மகிமையில் பிரவேசித்த சகோதரி கிறிஸ்டினா ராபின்சன் அவர்கள் இன்றோடு ஒரு வருடம் ஆன போதிலும் நம் நினைவுகளை விட்டு நீங்காத சில நினைவுகள். இயேசு சந்திக்கிறார் ஊழியத்தின் மூலம் அநேகரை தேவனை சந்திக்க வைத்தார். பலவீனத்திலும் என் பெலன் பூரணமாய் விளங்கும் என்று தேவ வார்த்தையை தனக்குள் கொண்டு தேவ ஊழியராய் ஜொலித்தார்.
ஆண்டவரே, இந்த பாடுகள், இந்த உலக பிரச்சனைகள் என்னை ஒன்றும் செய்ய முடியாத ஆண்டவரே. ஏனென்றால் பாடுகளை இரண்டாக பிளக்கிற தேவன், பாடுகளை மாற்றுகிற தேவன், பலவீனத்திலே பலன் கொடுக்கிற ஆண்டவர், நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று சொல்லிவிட்டு அந்த நாளில் இருந்து இந்த நாள் வரைக்கும் ஓடுவதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டி இருக்கிறார்.
1967 ஆண்டு தன் பெற்றோர்களுக்கு செல்ல மகளாய் பூமியில் தேவனால் கொடுக்கப்பட்டார். 5 வயது முதல் தன் இருதயத்தின் பலவீனத்தின் நிமித்தம் பல பாடுகள் பட்டார். போராட்ட சூழ்நிலையில் மத்தியிலும் பெற்றோர்களால் ஊழியத்திற்கு என்று ஒப்புக் கொடுக்கப்பட்டதின் மூலம் 1990 ஆண்டு அக்டோபர் 1 தேதி சகோதரி கிறிஸ்டினாவிற்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேவன் அருளினார். அன்று அநேக தேவதாசன்கள் வாக்குத்தத்தமாய் தேவ வார்த்தையை கொண்டு வாழ்த்தினார்கள். அதில் அவள் உனக்கு மனைவிக்கு மனைவியாகவும் எல்லாவற்றிற்கும் எல்லாமாகவும் இருப்பாள் என்று அன்பின் அப்போஸ்தலர் டாக்டர் DGS Dhinakaran அவர்கள் மூலம் தேவன் கொடுத்த வார்த்தை ஒன்றும் குறைவில்லாமல் முற்றிலுமாய் நிறைவேறியது. ஆசீர்வதித்த திருமண வாழ்விற்கு அடையாளமாக 1991 ஸ்டீவ் ராபின்சனையும் 94ஆம் ஆண்டு ட்ரினிட்டா ராபின்சனையும் என இரு பிள்ளைகளையும் இத்தம்பதியர்களுக்கு தேவன் ஈவாய் அருளினார். அதே ஆண்டில்தான் சதையான இருதயம் இயல்பாய் துடிக்க போராடியது. செய்வதறியாத நிலையில் தன்னை மரணம் நெருங்கிய வேளையிலும் குடும்பமாய் முறுமுறுக்காமல் குடும்பமாய் ஜெபித்த வேளையில் இதய துடிப்பை கருவியின் மூலம் சீராக இயங்கச் செய்தார்.
என்னுடைய வாழ்க்கையில 5 வயதுல எனக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய மகள் பிறந்து ஒரு 40 நாளிலேயே எனக்கு பேஸ்மேக்கர் வைக்கப்பட்டது. இன்றைக்கு வரைக்கும் பேஸ்மேக்கர் மூலமாக தான் நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஆரம்பத்தில் நான் முறுமுறுத்தது என்னவோ உண்மைதான். ஆண்டவரே, ஏன் அப்பா எனக்கு, ஏன் எனக்கு மட்டும், நான் உங்களுடைய ஊழியத்தை செய்வதற்காக தான் நான் அர்ப்பணித்திருக்கிறேன், ஏன் எனக்கு இந்த பேஸ்மேக்கர்?
ஏன் எனக்கு பேஸ்மேக்கர்? என்னை நிம்மதியாக வாழ வச்சிருக்கலாமே, நீங்களே நாடி துடிப்பை அதிகப்படுத்தி இருக்கலாமே, ஒரு தொடுதல் போதுமே, ஒரு பார்வை போதுமே, ஒரு சொட்டு ரத்தம் போதுமே, ஏன்ப்பா ஏன் என்று கேட்ட நாட்கள் உண்டு. ஆனால் ஆண்டவர் என்னோடு கூட பேசி என்னை தைரியப்படுத்தின பிறகு நான் ஒவ்வொரு நாளும் பலவீனங்கள் வரும் பொழுது உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா, நீ மட்டும் நடத்துவீங்க, இனியும் நடத்துவீங்க என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நான் ஒப்பு கொடுப்பேன். ஆமேன். அடிக்கடி எனக்கு ஆப்ரேஷன் நடக்கும். அப்போ என்னுடைய கணவர் அடிக்கடி சொல்லுவாங்க, ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போகும்போது சிரிச்சிட்டு போகிற ஒரே பெண் நீயாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சிரித்து எல்லாருக்கும் பை சொல்லிட்டு அப்படி நான் போவேன். போகும்போது எனக்கு ஸ்தோத்திரம் பண்ணிகிட்டே போவேன். ஏன்னா ஒன்றே ஒன்று தெரியும், ஒன்று ஆண்டவர் என் மேலே ஜீவன் வைத்தார்னா எனக்கு இந்த ஆப்ரேஷனில் வெற்றியை கொடுப்பார். இல்லை அவருடைய சன்னிதானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படணும்னா கர்த்தர் என்னை எடுத்துக்கொள்வார், அவ்வளவுதான். அதை தவிர வேற இல்லை.
தன் ஊழியத்திற்கென்று சகோதரி கிறிஸ்டினாவை கருவியாய் இன்னும் அதிகமாய் பயன்படுத்தினார். அநேக குடும்பத்தினருக்கும் வாலிப பிள்ளைகளுக்கும் போராட்டத்தோடு ஜெபிக்க வரும் பெண்கள் மற்றும் விசுவாசிகள் என்று அனைவரையும் தன்னில் உள்ள தேவ அன்பினால் அரவணைத்து புன்சிரிப்பின் மூலம் தேவ வார்த்தையை ஞானமாய் எடுத்துரைத்து அவர்கள் அச்சூழ்நிலையில் இருந்து கடந்து இயேசுவை சந்திக்க வைத்தார். தனக்கு பல பாடுகள் வேதனைகள் இருந்த போதிலும் ஒரு நாளும் அதை வெளிக்காட்டாமல் தேவனுக்காக தன் கணவரோடு இணைந்து மகிழ்ச்சியாகவும் பல இக்கட்டான தருணங்களிலும் மனம் தளராமல் தேவ திட்டத்தை விரிவுபடுத்தி நிறைவு செய்தார். ஊழியம், குடும்பம், நிர்வாகம், உறவுகளின் மீது அக்கறை என்று தன்னை ஓய்வின்றி ஓடிக்கொண்டு இருந்த நிலையிலும் தன்னை வாழ வைத்த தெய்வத்திற்கு இன்னும் ஏதாவது செய்ய வேண்டுமென வைராக்கியம் கொண்டு என் நேசர் என்னோடு, என் சத்துருக்கு முன் ஒரு பந்தி, என் எல்லாம் இயேசுவே, என் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும், என் குடும்பம் நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் என்று எத்தனையோ நூல்களை தேவ திட்டத்தின்படி எழுதி பாடல்கள் மூலமாகவும் எங்களை தேற்றி வந்தீர்கள். இன்னும் அநேக பாடல்களையும் எழுதியுள்ளீர்கள்.
இன்னும் உம்மை கிட்டி சேர நான் வாஞ்சையோடு சமீபிக்கிறேன்.
அநேகர் ஆசீர்வதிக்கும்படியாக வெளியிட்டு 29 ஆண்டுகள் தேவனின் சுத்த கிருபையால் இதய துடிப்பை கருவியோடு இயங்கச் செய்து 2023ஆம் ஆண்டின் மார்ச் மாத கூட்டங்களையும் தொடர்ந்து நடத்தினார்.
மார்ச் 8ஆம் தேதி பெண்கள் தினத்தில் சிறப்பு தேவ செய்தியை காலை இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்தில் கொடுத்துவிட்டு மாலை இயேசு சந்திக்கிறார் ஊழியத்திலும் பெண்களுக்காக தேவ செய்தியை எழுச்சியுடன் வழங்கினார். பின்பு வேதமே என் மனமகிழ்ச்சி என்ற நிகழ்ச்சியை மகளுடன் நடத்திவிட்டு தன் இல்லத்திற்கு மருமகளையும் உறுதி செய்துவிட்டு கணவரோடு இறுதி மூச்சு வரை ஊழியத்தில் உறுதுணையாய் இருந்து நிறைவாய் எல்லாம் முடிந்தது போல் தன் கரம் பிடித்த கணவரிடமிருந்து கர்த்தரின் பலத்த கரத்துக்குள் 12/3/2023 ஆண்டு மகிமையில் பிரவேசித்தார் கிறிஸ்டினா ராபின்சன். பூமியில் பரிதவிப்பு, பரலோகத்தில் ஆர்ப்பரிப்பு. ஓர் ஆண்டும் கடந்தும் நீங்கள் விட்டுச் சென்ற ஓர் ஆயிரம் நினைவுகள், ஆயிரம் ஆயிரம் நன்மைகள். இது கனவாக கலைந்துவிடும் என்று நாங்கள் நினைத்தோம். ஆனால் எங்கள் நினைவிலும் எல்லா உணர்விலும் கலந்து விட்டீர்கள். புன்னகைக்கு சொந்தமாய் பூ போல் அப்பா மடியில் உள்ளீர்கள். எங்களால் புலம்பவும் தெரியவில்லை, புன்னகைக்கவும் முடியவில்லை. மரித்தும் இன்னும் எங்களுடன் தான் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்.
பேசும் பேசும் ஜெபம் செய்யும் போது ஆண்டவா பிரியமானதை இப்போ காட்டும் செய்ய ஆயத்தம்.
மண்ணான மனிதன் மண்ணுக்கே திரும்புவான் என்ற வார்த்தை மெய்யான போது ஆயிரம் ஆயிரம் மக்கள் அடக்க ஆராதனையில் தன் கண்ணீரை அடக்க முடியாமல் ஸ்தோத்திரத்தோடு கலந்து கொண்டனர். சமூக வலைதளங்கள் மூலமாகவும் பொதுமக்கள் யூடியூப் மூலமாகவும் தன் ஆறுதலை தொடர்ந்து எங்களுக்கு இன்று வரை தெரிவித்து வருகிறீர்கள். இதற்கு எல்லாம் ஒரே காரணம் சகோதரி கிறிஸ்டினா ராபின்சன் அவர்கள் ஜெபத்திற்கும் முழங்கால் யுத்தத்திற்கு கிடைத்த பலனாகவே எண்ணுகிறோம். அநேக சாட்சிகள் இயேசு சந்திக்கிறார் ஊழியத்தின் மூலம் எழும்பியுள்ளார்கள். எங்களோடு இருந்தவரை ஒரு கிறிஸ்டினா ராபின்சன் தான். ஆனால் இன்று எண்ணற்ற கிறிஸ்டினாக்களை எழுப்பியுள்ளீர்கள். உங்கள் இழப்பின் மூலம் நீங்கள் எவ்வளவு வேதனை பாடுகள் மத்தியிலும் மகிமையான ஊழியத்தை சாதனையாக செய்தீர்கள் என்று நினைத்து பல பெண்களை எழுச்சியுடன் எழும்ப செய்தீர்கள். உலகம் எவ்வளவு முயற்சித்தும் ஆண்டவர் திட்டத்தை மாற்ற முடியாது. காலங்கள் எவ்வளவு மாறினாலும் உங்கள் நினைவுகளை நாங்கள் மறக்க முடியாது. எஞ்சிய ஆண்டுகள் எங்களுடன் தான் இருப்பீர்கள் என்று நாங்கள் கெஞ்சிய போது தரணியில் நிரந்தரமில்லை என்று சங்கீதக்காரன் 116:15 பாடியபடி கர்த்தருடைய பரிசுத்தவான்களின் மரணம் அவர் பார்வைக்கு அருமையானது என்பது போல இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று யோவான் 11:25 கூறியிருக்கிறார். மத்தேயு 11:28 படி, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று நீங்கள் இளைப்பாறுகிறீர்கள். தேவ செய்தி மூலம் தினமும் எங்களுடன் தான் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொன்றிற்கும் ஒரு காலம் உண்டு. எங்கள் மனதில் என்றுமே நீங்காத இடம் உண்டு. என்றும் நீங்கா நினைவுகளுடன் அன்பின் உள்ளங்கள்.